ஏப்பா விக்கல்ஸ் விக்ரம், நீ நல்ல வேளை காமெடியன் ஆயிட்ட. இன்கேஸ் நீ வந்து நினைச்ச மாதிரி இல்லை உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி வக்கீலாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், எத்தனை குடும்பத்தை தான் எடுத்துருவ அப்படின்றது தெரியவே இல்லை. ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு கேஸ் வந்து வருது, ஒரு பெண் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருக்கா, அவ வந்து ஒரு கேஸை போட்டிருக்கா. அப்போ நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஒழுங்கா நேர்மையாக வாதாடி ஆக்சுவலாக சொல்ல போனால் ஆதிரைக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் உன்னுடைய கிளைண்ட் வந்து எஃப்ஜே அப்படிங்கிறதுனால ஒன்றுமே பண்ணாமல் மொத்தமாக கேஸையே வந்து முடிச்சு விட்டாப்புல. சத்தியமாக சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கேஸை நடத்துறதுக்கு நீ எல்லாம் அட்வொகேட்டாக ஆகாமல் இருந்ததே நல்லதாக போச்சு அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா மக்களே, ஆதிரை அவர்களுக்கும் எஃப்ஜி அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் காதலும் கிடையாது, நட்பும் கிடையாது. ஆனால் அதுக்கிடையில் வந்து ஒரு ஏதோ ஒன்று ஒரு பாலம் போட்டு ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ணாங்க. அது என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரியா இல்லை என்னென்னலாம் தெரியாது. பட் இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன்னா வியானா கிட்டையும் ஆதிரை கிட்ட எப்படி பழகினா புள்ளியோ எஃப்ஜே அதே மாதிரி தான் வந்து பழகிட்டு இருக்காரு. ஸோ அதனால நான் அவர் மேலே கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு ஒரு பத்து பாயிண்ட் கிட்ட எழுதி வச்சுட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹியரிங் வந்து வந்துச்சு. அந்த கேஸுக்கு வந்து ஆதிரை அவர்களுக்கு வந்து அரோரா அவர்கள் வந்து அட்வொகேட் ஆகவும், அதே போல் வந்து எஃப்ஜி அவர்களுக்கு வந்து விக்ரம் வந்து அட்வொகேட்டாகவும் இருந்தாங்க. அண்ட் ஜட்ஜஸாக வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்களும் சுபிக்ஷா அவர்களும் இருந்தாங்க. ஆதிரை முக்கி முக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் பேசியிருந்தாங்க. அதே போல் எஃப்ஜேவும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாப்புல. கடைசி ஆமாங்க ஆமாங்க நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தானுங்க, ஆமாங்க ஆதிரை கிட்ட நான் பழகணுங்க, தப்பு தாங்க, தப்பான ஒரு ஹோப் கொடுத்தங்க, ஆமாங்க தப்பு தாங்க, அதே மாதிரி ஆதிரை கிட்ட பழகின மாதிரியே இன்னொரு பொண்ணுக்கிட்ட பழகிட்டு இருக்கேன், ஆமாங்க தப்பு தாங்க அப்படின்னு சொல்லி மொத்தமாக முடிச்சு விட்டானுங்க. அடா கடவுளே, யாரா நீங்கெல்லாம், யார் நீங்கெல்லாம்? ஏதோ இதில் வேற வெற்றிக்குறி வேற பயங்கரமாக விக்கல்ஸு நீ நல்லா பண்ணுறப்பா அப்படின்ற மாதிரி வந்துருந்தது. ஸோ என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஆதிரையோடைய கேஸ் வந்து ஹியரிங்க்கு வந்துச்சு. அப்போ ஆதிரை கூப்பிட்டு அரோரா வந்து கேட்குறாங்க, ஆதிரை உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆதிரை வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சார் நாங்கள் வந்து சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகும்பொழுதே ஒரு மூ ஒரு மூணு நாலு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஒரு செம்ம கம்ஃபர்ட்டாக வந்து ஆகிட்டோம். ரெண்டு பேருக்கும் செம்ம வைப்பாக வந்துருந்தது. ஸோ அதனால் நல்லா கிவ் அண்ட் டேக் பாலிசியில் வந்து நல்லா இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து கோவப்படுவான், திடீர்னு வந்து ஏதோ ஒன்று செய்வான், திடீர்னு வந்து ஒரு நாளைக்கு நல்லா இருப்பான், ஒரு நாளைக்கு வந்து அந்நியனாக மாறுவான், ஒரு நாளைக்கு வந்து ரெமோவாக இருப்பான், ரெமோவாக இருக்கும்போது கட்டி பிடிக்குமா, அங்கே வைப்பான் இங்கே வைப்பான் கையை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. புரியுதுங்க? சொல்லாமல் சொல்கிறாங்க மக்களே. ஆனால் அவங்க சொல்லலனாலும் நம்ம சொல்லணும்ல, நம்ம ரிவ்யூவராக இருக்கோம்ல, அப்புறம் நம்ம தானே சொல்லி ஆகணும். ஸோ ஒரு நாள் ரெமோவாக இருந்துட்டு ஜாலியாக இருப்பான், ஃபன் பண்ணுவோம், செம்ம வைபாக வந்து இருப்போம், என்னென்னமோ பண்ணுவோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்த நாளே வந்து திடீர்னு அந்நியனா மாறிடுவான், திடீர்னு பக்கம் கூட வரமாட்டான். விடிஞ்சு காலைல எந்திரிச்சு பார்த்தாக்கா எங்கடா எஃப்ஜி அப்படின்னு தேடினாக்கா கிடைக்கவே மாட்டான். அவங்ககிட்ட போய் தேடி தேடி தாவி குடிச்சி சின்ன குழந்தை மாதிரி நாய் குட்டி மாதிரி பின்னாடியே ஓடி ஓடி போனால் கூட அவன் விலகி விலகி போயிட்டு இருப்பான். புரியவே இல்லை எனக்கு.
எனக்கு புரியவே இல்லை, ஏன் இந்த பையன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சத்தியமாக புரியல. ஆனால் நான் வெளியே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவன் சரியான கேம் விளையாடிருக்கான் திருட்டு பையன். ஏன்னா என்கிட்ட ஒரு ஓப்பை கொடுத்துட்டு என்னங்க ஒரு ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் வந்து இருக்கும், அதை விட கொஞ்சம் மேல் ஜோனில் வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக வந்து இருக்கான். ஸோ நான் எல்லாத்தையும் என்னுடைய விஷயத்தை எல்லாமே ஷேர் பண்ணுறேன், ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தோம். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, கடைசியாக நான் வந்து அவன் மேலே வச்சுருந்தது அன்பும் பாசமும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் மட்டும்தான். ஆனால் இவன் என்ன சொல்லிட்டான், மற்றவங்க கிட்ட போய் ஆதிரை வந்து என்னை லவ் பண்ணது போல, அது கொஞ்சம் ஃபீல் பண்ணது போல அப்படின்னு சொல்லி அவனாவே நினச்சிக்கிட்டு மற்றவங்கிட்டையும் சொல்லிட்டு பரப்பி விட்டுட்டு இவன் என்ன பண்ணிட்டான், ஒட்டுமொத்தமாக மொத்த பிளேமையும் என் மேலே தூக்கி போட்டு அது வெளியவும் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகி ரொம்ப தப்பாக போயிடுச்சு. அண்ட் இன்னொரு ஒன் மோர் திங் என்னென்னா, எனக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும், நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. எப்படி பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அதுக்கப்புறம் உள்ளர வந்தாங்க, உள்ளர வந்து எஃப்ஜே கிட்ட ஒரு மூணு நாள்லேருந்தே பயங்கரமாக பழக ஆரம்பித்தாங்க, தோலில் சாஞ்சாங்க, கையை அங்கே வச்சாங்க இங்கே வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆதிரை ஆதிரையை சொல்லிட்டு இருக்கேன் ஓகேவா, எஃப்ஜே பண்ணதை நான் சொல்ல கிடையாது. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்றதையும் நம்ம சொல்லணும்ல. பாய் ஃப்ரெண்டு வெளியே இருக்கான், இவங்க பிக் பாஸ் சீசனுக்கு உள்ளர வந்து மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேலே லவர்ஸ் கீழேயாம். அது என்னடா அந்த சென்டர் பாயிண்ட், என்ன பாயிண்ட் அது புரியல எனக்கு. ஒரு லைவ்ல நான் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ, ஆதிரை வந்து எஃப்ஜே படுத்துட்டு இருக்கான், அங்கே போயிட்டு அவர் மேலே கை வைக்கிறாங்க, அந்த இடத்துல கை வைக்கிறாங்க மக்களே. ஸோ அது எவ்வளோ மோசமாக இருந்துச்சு. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதனால தான் அவங்க வீக்காகவே வெளியே போனாங்க. ஃபஸ்ட்டு வீக்கெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ வாக்குகள் குவிஞ்சது தெரியுமா? செம்மையாக பாயிண்ட்டாக பேசுது புள்ள, வேற மாதிரி பண்ணுது சம்பவம், இந்த பொண்ணு தாண்டா அடுத்த டைட்டில் வின்னர் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தானுங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டது எஃப்ஜே கிடையாது, இவங்களே முடிச்சு விட்டுக்கினாங்க. எஃப்ஜேவும் அதுக்கு ஒரு காரணம், ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பழகிட்டு கடைசியாக இவனே போய் எல்லாருக்கிட்டையும் அந்த பொண்ணு என்கிட்ட லவ் பண்ணுது, அந்த மாதிரி பண்ணுது, இந்த மாதிரி பண்ணுது, ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதுதான், ஆனால் எனக்கு வந்து எந்த ஃபீலிங்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விக்டிம் கார்டை ப்ளே பண்ணான், மென் கார்டை ப்ளே பண்ணான். இதை நான் எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு பொண்ணுக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது உனக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லவே இல்லை, அந்த பொண்ணுக்கு தான் ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையும் வந்து சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆதாரத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியிலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எஃப்ஜே என்ன பண்ணுறான், உள்ள இன்கேஸ் நம்ம போனோம்னா போட்டு பொழந்து எடுத்துருவோம், ஏன்னா அவனால தான் வந்துட்டோம் அப்படின்றது அவங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லா பாயிண்ட்ஸும் சேகரிச்சுட்டு வந்து வச்சிருக்காங்க மக்களே. செம்மையாக பேசிட்டாங்க, எல்லா டீட்டெயிலாக வந்து சொன்னாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கடுத்தா நம்மளுடைய எஃப்ஜே வந்து கூப்பிட்றாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம் சார் நான் இப்படி பழகினேன் சார், அப்படி பழகினேன் சார், ஆனால் நான் அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன் சார், ஆதிரை என்ன சொன்னாங்களோ அதில் முக்கால்வாசி சொல்லிட்டான் இவனும், ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தாங்க. ஸோ அதனால் முக்கால்வாசி சொன்னான். ஆனால் கொஞ்சம் மாறுதலாக சொன்னான். எப்படி சொன்னான் அப்படின்னா, சார் நான் என்னால் வந்து இன்னொருத்தருடைய கேம் பிளே வந்து கெடுறதுக்கு நான் விரும்பவில்லை, அவங்க வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸாக வந்து பேசும்போது ரொம்ப என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வந்து ஃபீல் பண்ணும்போது அப்போ நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, ஓகே நம்மளால் இவளுடைய கேம் வந்து கெட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் நிறைய பேர் வந்து அதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் விலகி போகணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியாக ஆதிரை வெளியே போகும்போது கூட எனக்கு தெரியும் அவங்க எவிக்டாகி வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி இவனாவே சொல்லிட்டு இருக்கான். எல்லாமே சொல்லிட்டா எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டான். சரி ஓகே, ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாவது ரவுண்ட் வந்து போது நம்ம அரோரா வந்து எந்திரிச்சு பேசுறதுக்கு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி விக்கல்ஸ் விக்ரம் வந்து வராப்புல. விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக மக்களே, எந்த எவிடன்ஸும் கூப்பிடல, என்ன நடந்துச்சுன்னு முழுசாக வந்து கேட்கல. சொல்லப்போனால் வியானா அவர்களை வந்து கூப்பிட்டு கேட்கல. அப்படியாமா உங்ககிட்டயும் அதே மாதிரி தான் ஆதிரை கிட்ட பழகின மாதிரியே பழகினாமா, உனக்கு தெரியுமாமா, எப்படிமா ஏதுமா அப்படின்னு சொல்லி விசாரிக்கல. மற்ற யாருக்கிட்டையும் என்ன விசாரணையும் பண்ணல மக்களே, எதுவுமே பண்ணல. ஆனால் அவன் அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எக்ஸ்போஸ் ஆகிருப்பாங்க, பயங்கரமாக எஃப்ஜே வந்து எக்ஸ்போஸ் ஆகிருப்பான். ஆனால் இந்த விக்கல்ஸ் இருக்கான்ல, அவன் வந்து வியானாவை காப்பாற்றா காப்பாற்றுறதுக்காக பண்ணானா இல்லை எஃப்ஜேவை காப்பாற்றுறதுக்காக பண்ணானா எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் சிறப்பான சம்பவத்தை பண்ணிட்டான். ஸோ அதனால் ஆதிரைக்கு அது மிகப்பெரிய அளவில் ரிவீட் ஆயிடுச்சு. என்ன தெரியுமா சொல்லிட்டான் எஃப்ஜே அவர்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டான். கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாப்லன்னா, எப்பா எஃப்ஜே நீ பண்ணதெல்லாம் உண்மைதான் சரியா, நீ சும்மா அதை வந்து வச்சு ப்ரொலாங் பண்ணாத, ஓகேவா, சும்மா நீ வாக்குவாதம் பண்ணுற அப்படிங்கிற பேரில் உன் பேரை நீயே கெடுத்துக்காத, அந்த பொண்ணு பேரையும் வந்து கெடுத்து விட்றாத. நீ என்ன பண்ண போகிற, வெரி வெரி சிம்பிள். இதில் அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் நெட்வொர்க் மாதிரி எல்லாரும் இருக்காங்க. இதில் வியானா இருக்கா, ஆதிரை இருக்கா, நீ இருக்க, என்ன எல்லாரும் இருக்காங்க. எல்லாரோடைய லைஃப்பை பற்றி யோசிக்கணும், வெளியே இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி யோசிக்கணும். ஸோ அதனால் யோசித்து ஒழுங்காக சொல்லு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, ஆமாம் சார் நான் எல்லாத்தையும் பண்ணுறேன், என்னுடைய தப்பு தான், இதுக்கப்புறம் நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கோ. அதே மாதிரி இதுக்கப்புறம் என்னுடைய விஷயத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியும் ஒத்துக்க சொ அதாவது சொல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சிட்டான். யார்? எஃப்ஜே. ஆமாம் சார் அவங்க கூட நான் பழகினேன் தான் சார், கொஞ்சம் ஃபீலிங்ஸ் எல்லாம் கொடுத்தேன் தான் சார், ஆமாம் சார் நான் ஒத்துக்கிறேன் சார். அதுக்கப்புறம் அங்கேருந்து பிரிஞ்சேன் சார், ஆமாம் சார் ஒத்துக்கிறேன் சார். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வந்து வேலைக்கு வந்துட்டேன் சார், ஆமாம் சார் ஒத்துக்கிட்டேன் சார். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு மாதிரியே வந்து வேற ஒரு இடத்துல வந்து பழகினியப்பா, ஆமாம் சார் ஒத்துக்கு ஆமாம் சார் ஒத்துக்கிறேன் சார். வியானா அப்படிங்கிற பொண்ணுக்கிட்ட பழகினியப்பா, ஆமாம் சார் ஒத்துக்கிறேன் சார். விக்டிம் கார்டு யூஸ் பண்ணியப்பா, ஆமாம் சார் ஒத்துக்கிறேன் சார். சரி மென்ஸ் கார்டு யூஸ் பண்ணியப்பா, ஆமாம் சார் ஒத்துக்கிறேன் சார். எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு முடிச்சிட்டான்பா கேஸை. அதுக்கப்புறம் அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்குறாங்க, ஏம்பா என்னப்பா இவ்வளோ சீக்கிரம் வந்து கேஸை முடிச்சிட்டா எப்படி, இன்னும் நாங்கள் எவிடன்ஸை கூப்பிடல, எதுவுமே நாங்கள் ப்ரூவ் பண்ணல, எதுவுமே நாங்கள் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பற்றி நாங்கள் வந்து பேசியே தீரணும், இந்த மாதிரி இருந்து நாங்கள் சொல்லியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாக்கா நம்ம அமித் வந்து விடலை. ஏன்னா கேஸ் முடிஞ்சிருச்சேம்பா, நீ அக்யூசேஷன் ஒருத்தர் மேலே வந்து வைக்கிற, அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமாம் நான் தான் பண்ணேன், எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் கேஸு, நீங்கள் தானே வின் பண்ண மாதிரி, இதுக்கப்புறம் நீங்கள் எவிடன்ஸை காட்ட தேவையில்லை, எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாப்புல. ஆனால் ஆதிரைக்கு செம்ம காண்டாயிடுச்சு, செம்ம காண்டாயிடுச்சு, பயங்கர காண்டாயிடுச்சு.
என்ன இவர் இப்படின்ற பண்ணுற அந்த. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித் அவர்கள் வேறு ஒரு சில வார்த்தைகளை வேறு விட்டாப்புல. ஏன்னா இதெல்லாம் ஒரு கேஸுன்னு வேறு இங்கே வேறு எட்டுன்னு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அது வேறு விட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அது அடுத்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் கடைசியாக வந்து நம்ம விக்கல்ஸுக்கிறான்ல அந்த ஆள் சொன்னாப்புல, என்ன தெரியுமா சொன்னாப்புல, இல்லை இல்லை கனி கேட்குறாங்க, டேய் என்னடா ஆல்ரெடி அவன் சாரியெல்லாம் சொல்லிட்டான். ஆமாம் ஆமாம் சாரியெல்லாம் சொல்லிட்டான், மறுபடியும் எதுக்குடா கூப்பிட்டு வர எடுத்துகிட்டு வரணும்னா, ஆனால் நீ நல்லா பண்ணிட்டுறா, படித்தவன்னா இப்படி தான் பண்ணுவானா, அதுவும் வக்கீல் படிச்சுட்டு ப படிச்சிருந்தா இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னா, எப்படியோ ஒன்று நல்லது நடந்தால் சரி காப்பாற்றிட்டேன் அப்படின்னா, ஆ காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் வெளியே எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க. டேய் நீ காப்பாற்றினா நாங்கள்லாம் இருக்க மாட்டோமா, நீ அப்படி ஒரு வாதாடி எஃப்ஜேவை நீ சேவ் பண்ணுற அப்படின்னா எஃப்ஜேவை பொழக்கிறதுக்கு நாங்கள்லாம் உக்காந்துட்டு இருக்கோம். ஏடா டேய் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆமாம் சார் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு அப்படின்னு அப்ரூவர் ஆகுவேன். அதுக்கு வந்து நாங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாது. இதுக்கு செருப்பட்டி கொடுக்குற மாதிரி சாட்டர்டே எபிசோடில் வச்சு செய்யணும் விஜய் சேதுபதி. ஏண்டா நீ ஏன் போய் எல்லா தப்பும் பண்ணிட்டு அப்போ வியானா கட்டி நீ அப்படி தான் பழகிருக்க, ஆதிரி கிட்டையும் அப்படி தான் பண்ணி பழகிருக்க அப்படின்னு சொல்லி பொழந்து எடுக்கணுன்ற நான் பொழந்து எடுக்கணும். அப்போ அப்படியே வித்யாபதி மூஞ்செல்லாம் அப்படியே விரியும். வீட்டில் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காருல்ல டிவி, அந்த மூஞ்செல்லாம் அப்படியே விரிஞ்சு வேற மாதிரி ஆகும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இந்த இந்த தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் செய்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.